நமஸ்கர், ஆஷிஷ் மிட்டல் இங்கே ஆர்சனிலிருந்து. நண்பர்களே, இன்று நான் உங்களுக்காக ஒரு டிவி யூனிட் அல்லது லேட் யூனிட் என்று சொல்ல வேண்டும். ஏனெனில் இந்த நாட்களில் டிவிகள் பொருத்தமற்றவை.
எங்களிடம் தற்போது எல் டோட் இ டோட் டி.
இப்போது இது எட்டு அடியிடமிருந்து வலமாக உள்ளது. ஆழம் இருபத்தி ஒரு அங்குலம் மற்றும் உயரம் இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு அங்குலம் என்பது இரண்டு அடி.
இப்போது நாலடி, ஐந்தடி, ஆறடி, ஏழடி என ஒரே அலகை உருவாக்கியுள்ளோம். இது எட்டு. இது ஆறு இழுப்பறைகளைக் கொண்டுள்ளது, மேலே இரண்டு மற்றும் மறுவரிசையில் நான்கு. நீங்கள் இங்கு வைக்க விரும்பும் பெட்டிகள் மற்றும் பிற பொருட்களுக்கான நடுவில் திறந்த பகுதி. இப்போது லேட் அலகுகள் இரண்டு புள்ளிகளில் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. முதலில் நீங்கள் இதை வைத்திருக்க விரும்பும் இடம். இரண்டாவது விஷயம் உங்களிடம் உள்ள எல் டோட் இ டோட் டி அளவு.
இப்போது இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை விளக்குகிறேன்.
உங்கள் டிவி அளவு அல்லது பெட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ள அறுபது அங்குல லேட் உள்ளது என்று வைத்துக் கொள்வோம். இப்போது அவர்கள் கணக்கிடும் அந்த அளவு, டிவி தோழர்கள், எல்இடி தோழர்கள், அவர்கள் அதை குறுக்காக கணக்கிடுகிறார்கள்.
எனவே ஒரு மூலையில் இருந்து மேல் மூலையில்.
இங்குதான் மூலைவிட்ட அளவு கணக்கிடப்படுகிறது மற்றும் அது அலகு பெட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நமக்கு தேவையானது நீளம் மற்றும் உயரத்தின் அளவு. எனவே நமக்கு இடமிருந்து வலமாக அளவு மற்றும் அலகு உயரம் தேவை. உங்கள் டிவி ஸ்டாண்டை வடிவமைக்க.
இப்போது அது எப்படி வேலை செய்கிறது?
இது நம்மிடம் இருக்கும் டிவி யூனிட் என்று வைத்துக் கொள்வோம். இந்த யூனிட்டின் எதிரில் ஒருவர் டிவியை பார்க்க அமர்ந்திருக்கிறார். இப்போது நாம் பார்க்க வேண்டிய கண்மட்டம், நம்மிடம் பெரிய அலகு இருந்தால் அல்லது சிறிய அலகு இருந்தால் அதற்கேற்ப சுவரில் அல்லது யூனிட்டில் இதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கண்மட்டம் மிகவும் குறைவாக இருந்தால் சரியாக இருக்க வேண்டும்.
டிவியின் உயரம் குறைவாக இருக்கும்.
அது மிக அதிகமாக இருந்தால் அது மீண்டும் வசதியாக இருக்காது.
என
எனவே இதன் உயரம் அதற்கேற்ப சரி செய்யப்படுகிறது.
இருபத்து நான்கு ஆகிறது. இருபத்தெட்டுக்கு போகலாம், முப்பதுக்கு போகலாம், அதுதான் உங்கள் விருப்பம்.
ஆனால் டிவியின் அளவு மற்றும் அலகு முழுவதும் அமர்ந்திருப்பவரின் கண் அளவை கருத்தில் கொள்ள வேண்டும். வடிவமைப்பு படி அளவு மற்றும் எல்லாம் செய்யப்படுகிறது.
இது தேக்கு மரம் மற்றும் தேக்கு தங்க வண்ண பூச்சு.
உங்களுக்கு வேறு ஏதேனும் நிறம் வேண்டுமானால் வேறு அளவு வேண்டும். அது இயற்கையான பூச்சு அல்லது வால்நட் பூச்சு அல்லது வெள்ளை அல்லது தங்கம் அல்லது தங்கத்துடன் கூடிய ஆஃப் ஒயிட் போன்ற வேறு எந்த நிறத்திலும் வேண்டும்.
நீங்கள் விரும்பும் எந்த நிறத்தையும் நாங்கள் உங்களுக்காகச் செய்யலாம். உங்கள் விருப்பப்படி நாங்கள் செய்யலாம் மற்றும் வடிவமைப்பு உங்களுக்கு முன்னால் உள்ளது. நீங்கள் வேறு ஏதேனும் வடிவமைப்பு விரும்பினால் உங்களுக்காக நாங்கள் அதை உருவாக்க முடியும் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இது பெங்களூருக்கு போகிறது. இந்தியாவில் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் நாங்கள் அங்கு டெலிவரி செய்யலாம். இந்தியாவுக்கு வெளியே பெரும்பாலான இடங்களுக்கு டெலிவரி செய்கிறோம்.
நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் தேவைக்கேற்ப விலையை பெறுவோம்.
இது உங்களுக்கு முன்னால் உள்ள அலகு ஆர்சனின் வேலை. உங்களுக்கு இது பிடிக்கும் என்று நம்புகிறேன். மிக்க நன்றி. நீ.